Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த காலை நேரத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் நம்ம ரகசிய வருகை குறித்து தான் தியானிக்க போகிறோம். என்னோடு திருப்பிக் கொள்ளுங்கள். 1 தெசலோனிக்கேயர் 4வது அதிகாரம் 16 மற்றும் 17 வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடே கூட ஆகாயத்தில் எடுத்து கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்போதும் கர்த்தருடனே கூட இருப்போம் என்று சொல்லி இந்த வசனம் நமக்கு தெளிவான காரியத்தை நமக்கு சொல்லுகிறது. இப்போ இந்த ரகசிய வருகையை மூன்று சத்தங்கள் துவக்கி வைக்க போகிறது அப்படின்னு சொல்லி இந்த வசனத்துல நாம தெளிவாக படிக்கிறோம். முதல் சத்தமாக கர்த்தருடைய ஆரவாரம், கர்த்தருடைய சத்தம். எப்படி ரொம்ப நாள் கழித்து தன்னுடைய மகனை பார்க்க போகிற அப்பா எப்படி சந்தோஷமா இருப்பாரோ, ரொம்ப நாள் கழித்து தன்னுடைய நண்பனை பார்க்க போகிற நண்பன் எப்படி சந்தோஷமா இருப்பானோ, அதே போலதான் கர்த்தருடைய ஆரவாரம் இந்த இடத்துல இருக்கும் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இரண்டாவது சத்தம் பிரதான தூதனுடைய சத்தமும் அந்த இடத்துல இருக்கும். நம்முடைய வேதம் நமக்கு சொல்லுகிற காரியம், பிரதான தூதனாகிய மீகாவேல் என்று எழுதியிருக்கிற அந்த வார்த்தையின்படி இவருடைய சத்தமும் ரகசிய வருகையிலே பங்கு பெறுகிறது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது தேவ எக்காளமும் வானத்திலிருந்து ஒரு சேர இந்த மூன்று சத்தங்களும் ஒரே நேரத்தில் தொனிக்கும் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இந்த சத்தம் முதலாவதாக யார் காதுகளில் விழும் என்று சொன்னால், கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் அவர்களுடைய காதுகளிலே இந்த சத்தம் விழும். இந்த சத்தம் விழுகிற நாளிலே, விழுகிற நேரத்திலே இவர்கள் உயிரோடு எழுந்திருந்து இந்த பூமியிலே காலூன்றி நிற்பார்கள் என்று சொல்லி நம்முடைய வேதம் நமக்கு இதை தெளிவுபடுத்துகிறது. அவர்கள் எழுந்திருந்து கர்த்தருக்கு எதிர்கொண்டு போவார்கள். மத்திய ஆகாயத்திலே சேர்த்து கொள்ளப்படுவதற்காக கர்த்தருக்கு எதிர்கொண்டு போவார்கள். உயிரோடு இருக்கும் நாமும் எதிர்கொண்டு போவோம். மத்தேயு 24:31 கர்த்தருடைய தூதர்கள் பூமியின் நான்கு முனைகளிலிருந்தும் கர்த்தருக்குள் மரித்தவர்களையும் கர்த்தருக்குள் வாழ்கிறவர்களையும் இவர்கள் மத்திய ஆகாயத்திலே சேர்த்து கொள்ளப்பட்டு இவ்விதமாய் கர்த்தரோடு இருப்போம் என்று சொல்லி இந்த தியானத்தை நான் முடிக்கிறேன். மேலும் பல ரகசியங்களை அறிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.